பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, இந்த காலை பொழுதினிலே எங்களை தேர்ந்தெடுத்து இந்த ஜபத்தின் ஜபத்தின் மூலம் உம்மை போற்றவும் புகழவும் ஆராதிக்கவும் எங்களை தேர்ந்தெடுத்த கிருபைக்காக ஆண்டவரே உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். நற்செய்தியின் நாயகனே இயேசுவே, எங்களையும் உமது நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு அழைத்ததற்காக ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி கூறுகிறோம். உமது சீடர்களுக்கு நீர் அளித்த அறிவுரையை நாங்களும் ஏற்று மனம் தளராமல் தொடர்ந்து நற்செய்தி பணியாற்ற எங்களுக்கு ஊக்கமும் ஆற்றலும் தந்தருளும். உமக்கே புகழ், உமக்கே நன்றி, உமக்கே மாட்சி. இறைவா, உம் பணியை ஆற்றுவதில் மன உறுதியோடு நாங்கள் செயல்பட அருள் தாரும். இவ்வுலகம் வழங்குகின்ற செல்வத்தில் நம்பிக்கை கொள்ளாமல் உம் நிறைவிலிருந்து நாங்கள் நிறைவு பெற எங்களுக்கு அருள் தாரும். ஆமாண்டவரே, அளவுக்கு மீறிய செல்வமும் ஆபத்து, தேவைக்கு மிஞ்சிய வறுமையும் ஏற்கத்தகாது எனலாம். விவிலிய நூலாகிய நீதிமொழிகள் கூறுவது போல, எனக்கு செல்வம் வேண்டாம், வறுமையும் வேண்டாம், எனக்கு தேவையான உணவை மட்டும் தந்தருளும் என நாங்கள் மன நிறைவு கொண்டிருப்பதே உயர்ந்த அறிவாகும். போதிக்கும் பணி, புனிதப்படுத்தும் பணி, வழிநடத்தும் பணி என்னும் முப்பெரும் பணிகளை தூய ஆவியின் துணையோடு ஒன்றாக ஒரே ஆயரின் தலைமையில் ஒரே மந்தையை உருவாக்கி அனைவரும் ஒரே தந்தையின் மக்களாக வாழும் பொருட்டே தம் சீடர்களை இயேசு அனுப்புகிறார். இயேசுவின் விருப்பம் நிறைவேற ஜெபிப்போம், உழைப்போம். போதிக்கக்கூடிய கடமை திருமுழுக்கு பெற்றிருக்கிற அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் இருக்கிறது. நாங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப எங்களது போதனை வாழ்வை அமைத்து கொள்ள முடியும். அப்படி வாழ்கிற போது கடவுளின் பராமரிப்பில் நம்பிக்கை உள்ளவர்களாகவும் பொருட்களின் மீது பற்றற்றவர்களாகவும் வாழ எங்களுக்கு அருள் தாரும். மேலும் இன்றைய புனிதர்களான லூயிஸ் மார்டின் மற்றும் மேரி செலின் குரின் ஆகிய இருவரும் திருமணமான ரோமன் கத்தோலிக்க பிரெஞ்சு பொதுநிலையினரும் கார்மேல் சபையின் அருட்சகோதரியான புனித லிசிய நகரின் தெரேசா உள்ளிட்ட ஐந்து அருட்சகோதரியரின் பெற்றோரும் ஆவர். கத்தோலிக்க திருச்சபையின் சரித்திரத்தில் முதன்முறையாக புனிதர்களான திருமணமான இணை இவர்களாவர். அன்பில் இணைந்த இத்தம்பனி தம்பதியினர் ஒன்பது குழந்தைகளை பெற்றெடுத்தனர். அவர்களில் நால்வர் சிறு வயதிலேயே இறந்துவிட்டனர். மீதமுள்ள ஐந்து குழந்தைகளும் பிற்காலத்தில் அருட்சகோதரிகளாக மாறினர். இந்த தம்பதியரின் கடைசி குழந்தையாக பிறந்தவர்தான் புனித லிசிய நகரின் தெரேசா. இவர்களுடைய புனித வாழ்க்கையை பின்பற்றி நாங்களும் வாழ எங்களுக்கு அருள் தாரும் ஆண்டவரே. ஆமேன்.